Indian Princess, the exclusive store for women. Fashion starts from 399 only with 27 outlets across Tamil Nadu. Visit your nearest store today.
Aachi Royal Gulab Jamun Mix, ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
நீலம் புரொடக்ஷன் தயாரிப்பில் ப. ரஞ்சித் வழங்கும் தண்டகாரண்யம் செப்டம்பர் 19 முதல் உங்கள் அபிமான திரையரங்குகளில். அந்த கர்ச்சிப் வைத்து முகத்தை மூடிட்டு வந்தாருங்கிற செய்தி நேஷனலைஸ்டு செய்தியிலேருந்து ஊடகங்கள்ல இருந்துலாம் பரப்பப்பட்டுச்சு.
இப்ப எடப்பாடி வந்து கர்ச்சீப்ல மூஞ்சியை தொடச்சாரா, சளியை சிந்தினாரா, இல்ல வந்து வேர்வையை தொடச்சாரா, இல்ல பிளாஷ் லைட்டுக்காக அந்த கர்ச்சீப்பை வச்சுக்கிட்டாராங்கிறதெல்லாம் விவாதிக்கிறதா இன்னைக்கு மக்கள் பிரச்சனை. இன்னைக்கு கிட்னி திருட்டு நடந்துகிட்டு இருக்குது. அந்த ஏழ்மையை பயன்படுத்தி உள்ளார இருக்கக்கூடிய உறுப்பை வந்து திருடி, அதை வேற இவர் சுகாதாரத்துறை அமைச்சர் என்ன சொல்றாரு, இல்ல இல்ல இது வந்து கிட்னி திருட்டுன்னு சொல்லாதீங்க, இது கிட்னி முறைகேடுன்னு சொல்லுங்கன்னு ஒரு வக்காலத்து வாங்குறாரு அவர். வாக்கு திருட்டுன்னு நீங்க வந்து திமுக இன்னைக்கு பேசிக்கிட்டு இருக்கீங்களா இல்லையா? அப்ப நீங்க என்ன பேசியிருக்கணும்? வாக்காளர் பட்டியல் முறைகேடுன்னு தானே நீங்க அதை பேசியிருக்கணும்.
அதிமுக உட்கட்சி பிரச்சனையை பற்றி அமித்ஷா வந்து தெளிவா சொல்லிட்டாரு. இதோட இதை முற்றுப்புள்ளி வச்சுக்கலாம்னு சொல்லிட்டு சொல்லிட்டாங்க. இது தொடருமா சார்?
இல்ல இல்ல இது தொடரும். என்ன காரணம்னு கேட்டீங்கன்னா, இது திமுக ஆதரவா இருக்கக்கூடிய ஊடகங்கள் இதை விட மாட்டாங்க. ஏன்னா இது அமைச்சிட்டு அப்புறம் வேற எந்த பிரச்சனை பேசுறது? தமிழ்நாட்டு பிரச்சனை பத்தி பேச ஆரம்பிச்சிருவாங்கல்ல, கிட்னி திருட்டை பத்தி பேசுவாங்க. நீங்க நீட்டை இன்னைக்கு கொண்டு வந்தது யாரு? பாரதிய ஜனதா கொண்டு வந்துச்சா? ஆனா இவங்க கட்டமைக்கிற பிம்பம் என்னன்னா, பெரிய வாக்கு வங்கி போயிடுச்சு, பெரிய வாக்கு வங்கி போயிடுச்சு. அப்போ எடப்பாடி இது டிடிவி என்ன வாக்கு வாங்கினாரு?
அவரு கம்மி தான். அது
2021ல 2.35% வாங்கினாரு. 2019ல. அப்ப இன்னைக்கு அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய கொள்கை அவர் என்ன சொல்றாரு? அம்மாவனுடைய ஆட்சி அமைக்கிறது தான் எங்களுடைய கொள்கைன்னு டிடிவி சொல்றாரா இல்லையா? அப்ப இந்த என்டிஏவில இருந்து நீங்க ஓபிஎஸும் டிடிவியும் வெளியே போறீங்கன்னா நீங்க யாருடைய கைப்பாவையா வேலை பாக்குறீங்கன்னு எடுத்துக்கிறது? அப்ப அந்த ஆட்சி கவுந்திருந்துச்சுன்னு வச்சுங்க, உதாரணத்துக்கு யார் ஆட்சிக்கு வந்திருப்பா?
திமுக,
அப்ப அப்பயும் டிடிவி யாருக்காக வேலை பார்த்திருக்காரு?
டிஎம்கே.
டிஎம்கேக்காக வேலை பார்த்திருக்கீங்க. ஆனா நீங்க சொல்றது பூரா என்ன? ஓபிஎஸ்சி என்டிஏ விட்டு வெளியே வர்றாரு. யாரை சந்திச்சாரு? அந்த ஓபிஎஸ் ஏன் வெளியே வர்றாரு? எதை காரணம் சொல்லிட்டு வர்றாரு? 74% வாக்குறுதிகளை இவங்க இது வரைக்கும் கையே வைக்கல.
இது பிரதிபலிக்குமா சார் இந்த தேர்தலில்?
கட்டாயம் பிரதிபலிக்கணும்ல, அதனுடைய பிரதிபலிப்பு தானே இங்க.
சார் வணக்கம் சார்.
வணக்கம் ஐயா சார்.
பெரிய பரபரப்பை கிளப்புனாங்க திமுக தரப்புலையும் இருக்கட்டும் ஊடகங்களும் இருக்கட்டும். எடப்பாடி வந்து டெல்லிக்கு போய் அமித்ஷாவை பார்த்துட்டு வந்துட்டாரு, அதுவும் மூத்த தலைவர்கள் அனுப்பிவிட்டு தனியாக பார்த்துட்டு வந்துட்டாரு அப்படிங்கிற விமர்சனம் தொடர்ந்து வச்சுக்கிட்டே இருந்தாங்க. அந்த கர்ச்சிப் வைத்து முகத்தை மூடிட்டு வந்தாருங்கிற செய்தி நேஷனலைஸ்டு செய்தியிலேருந்து ஊடகங்கள்லேருந்துலாம் பரப்பப்பட்டுச்சு. இப்போ அதுக்கு ஒரு முடிவுரை என் பாயிண்ட்டை கொண்டு வந்துட்டாரு எடப்பாடி. எடப்பாடியுடைய பத்திரிகையாளர் சந்திப்பு இது எப்படி சார் பாக்குறீங்க? அமித்ஷாவுடன் எடப்பாடி பேசியது இதுதானா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு.
இது நம்ம எல்லாத்துக்குமே தெரியும், தமிழ்நாட்டில் இருக்கிற ஒவ்வொருத்தருக்கும், இந்தியாவில் இருக்கிற எல்லாத்துக்கும் தெரியும். எடப்பாடி பழனிசாமி அவர்கள் டெல்லி பயணம் போகிறது, அவர் போகிறதுக்கு உண்டான காரணம் வந்து துணை ஜனாதிபதி அவர்களுக்கு வந்து பாராட்டு தெரிவிக்கிறது. அதோட அமித்ஷாவை வந்து கூட்டணி கட்சி தலைவராக அவரை போய் சந்திக்கிறது. ஏன்னா அமித்ஷா வந்து கூட்டணி வச்சு இங்கே ஏப்ரல் மாதம் 11ஆம் தேதி வந்து இங்கே கூட்டணி அனௌன்ஸ் பண்ணிட்டு போகிறார். அவர் தான் இங்கே வந்து எடப்பாடியை பார்த்து எல்லாம் பேசி இங்கே கூட்டணியை வந்து ஃபைனலைஸ் பண்ணிட்டு போகிறாரு. அதுக்கப்புறம் வந்து டெல்லி போய் எதுவும் எடப்பாடியார் அவர்கள் சந்திக்கலை இது வரைக்கும். ஸோ இப்போ டெல்லி பயணம் இருக்கிறனால ஒரு கூட்டணி கட்சி தலைவரை பார்க்க வேண்டியதும் ஒரு அவங்களுடைய கடமையாக நான் நினைக்கிறேன். அதோட மட்டும் இல்லாமல் ஐயா பசும்பொன் முத்துராமலிங்கத்துக்கு வந்து பாரத ரத்னா விருது கொடுக்கணுங்கிற ஒரு கோரிக்கையும் வைக்கிறாங்க. கட்டாயமாக இந்த மீட்டிங்கில் அரசியல் பேசியிருப்பாங்களா? கட்டாயமாக பேசியிருப்பாங்க. அரசியல்வாதிகள் ரெண்டு பேர் சேர்ந்துட்டா அரசியல் பேசாமல் வருவாங்கன்னா அது யாரும் ஏற்றுக்க முடியாது. அதில் பேசுறதுல தப்பு இல்லை, அவங்க அரசியல் தான் பேசுவாங்க. அப்போ வந்து அவங்க போகிறதே வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்களும் தன்னுடைய சகாக்களோடு தான் போகிறார், சகாக்களோட போகிறாரு. அதுக்கப்புறம் வந்து அவரே சொல்கிறார் இல்லையா, நான் போனது அரசாங்க காரில் தான் போனேன், துணை ஜனாதிபதியை பார்க்குறதுக்கும் சரி, அமித்ஷா வீட்டுக்கு போனதும் சரி, டைம் ஆயிடுச்சுங்கிறனால சரி அவங்கள வேணா போங்கன்னு சொல்லிட்டு நான் தனியாக வந்து அடுத்தது 10-20 நிமிஷம் நான் அவர்கிட்ட பேசிட்டு வந்தேன் அப்படிங்கிறது பூரா தெளிவாக சொல்கிறாரு.
அமித்ஷாவை பார்க்குறேன்.
வெளியே வரும்போது நான் மூஞ்சியை துடைச்சேன் கர்ச்சீப்பை வச்சு. அப்போ வந்து இந்த மூஞ்சியை துடைக்கிறத வந்து நான் மூஞ்சியை மூட்டு வரங்கிற அளவுக்கு வந்து ப்ரெஸ் இவ்வளோ கீழ்த்தரமாக போக வேண்டிய நிலைமை இல்லை.
இல்லை சார், இப்போ அதுதான் நான் உங்ககிட்ட கேட்குறேன். ஒரு பொதுவாக ஒரு கட்சி தலைவர் காரில் வரலாம், இல்லை உள்ள ஏசியில் இருக்கும், வேர்த்திருக்கலாம், ஏதாவது ஒன்று நடந்திருக்கும், சரி அது முகத்தை மூடி இருக்கலாம். பட் அது வந்து ஒரு நேஷனலைஸ்டு ஊடகங்களே வந்து அதை செய்தியை வெளியிடுறப்ப இந்த அரசியல் தன்மை உள்ள இந்த ஊடக செய்திகளை எப்படி பார்க்குறீங்கன்னு நான் உங்கள்கிட்ட கேட்குறேன்.
இல்லை, அதுதான் இது வந்து ஒரு துரதிருஷ்டவசமான ஒரு சூழ்நிலை. என்ன காரணம்னா, இன்னைக்கு நாட்டில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எத்தனையோ பிரச்சனை இருக்கு. இப்போ எடப்பாடி வந்து கர்ச்சீஃப்ல மூஞ்சியை துடைச்சாரா, சளியை சிந்தினாரா, இல்லை வந்து வேர்வையை துடைச்சாரா, இல்லை பிளாஷ் லைட்டுக்காக அந்த கர்ச்சீப்பை வச்சுக்கிட்டாராங்கிறதெல்லாம் விவாதிக்கிறதா இன்னைக்கு மக்கள் பிரச்சனை. இன்னைக்கு கிட்னி திருட்டு நடந்துகிட்டு இருக்குது. அந்த கிட்னி திருட்டு எங்க நடக்குது? எம்எல்ஏ திமுகவினுடைய எம்எல்ஏவா இருக்கிறவரோட அப்பா அவருடைய ஹாஸ்பிட்டல்ல நடக்குது. 252 ஆபரேஷன் தான் நான் பண்ணியிருக்கிறேன். மருத்துவத்துக்கு டாக்டருக்கெல்லாம் கொடுத்தது போக எனக்கு மீறி மீறி போனால் ஒரு 2 லட்ச ரூபாய் மிச்சமாகும். எங்க அப்பா வச்சிருக்கிற கார் வந்து 14.5 கோடி. இந்த 252 ஆபரேஷன்ல நான் அந்த காரை வாங்கிட முடியுமான்னு இவ்வளவு நக்கல் நையாண்டியோட ஒரு எம்எல்ஏ வந்து பேசுறாரு பொது வெளியில, மக்களுக்கு முன்னாடி.
மக்கள் முன்னாடி.
ஒரு ஒரு உறுப்பை திருடி இருக்கீங்க. அது எத்தனையோ பேர் வந்து பேட்டியும் கொடுத்துருக்காங்க. எனக்கு 5 லட்சம் கொடுக்குறோன்னு ஆசை காமிச்சாங்க, 10 லட்சம் கொடுக்குறோன்னு ஆசை காமிச்சாங்கன்னு அந்த ஏழ்மையை பயன்படுத்தி உள்ளார இருக்கக்கூடிய உறுப்பை வந்து திருடி அதை வேற இவர் சுகாதாரத்துறை அமைச்சர் என்ன சொல்றாரு, இல்லை இல்லை இது வந்து கிட்னி திருட்டுன்னு சொல்லாதீங்க, இது கிட்னி முறைகேடுன்னு சொல்லுங்கன்னு ஒரு வக்காலத்து வாங்குறாரு அவர். அப்ப நீங்க வந்து இவ்வளவு நாளா நீங்க வந்து வாக்கு திருட்டுன்னு போராட்டம் பண்ணிட்டு இருக்கீங்களா இல்லையா? நீங்க போட்ட வாக்கு எங்கேயாவது திருட்டுனாங்களா? நான் போட்ட வாக்கு எங்கேயாவது திருட்டுனாங்களா? இல்ல இவர் போட்ட நம்மளுடைய கேமராமேன் போட்ட வாக்கை வந்து யாராவது திருடுனாங்களா? வாக்கு திருட்டுன்னு நீங்க வந்து திமுக இன்னைக்கு பேசிக்கிட்டு இருக்கீங்களா இல்லையா? அப்ப நீங்க என்ன பேசியிருக்கணும்? வாக்காளர் பட்டியல் முறைகேடுன்னு தானே நீங்க அதை பேசியிருக்கணும். அங்க வந்து உங்களுக்கு வாக்கு திருட்டு, இங்க வந்து கிட்னி முறைகேடா? அப்ப திமுகக்கு எல்லா இடத்துலயுமே இரட்டை நிலைப்பாடா? அப்ப நம்மள மாதிரி ஆட்கள் இதை கேள்வி கேட்க சூழ்நிலை வருதுல, அதை ஆமா அது கிட்னி திருட்டுன்னு சொல்லியிருந்தீங்கன்னா இதை வாக்கு திருட்டுன்னு நம்ம ஏத்துக்கலாம். அப்ப இந்த மாதிரி எவ்வளவோ மக்கள் பிரச்சனைகள் இன்னைக்கு நம்ம வந்து வளர்ந்த மாநிலம் திராவிட மாடல் 1.0, திராவிட மாடல் 2.0 வரணுங்கிற எவ்வளவு பெருமை பேசுறீங்க. நம்ம தான் வந்து மாநிலத்துக்கு தமிழ் இந்தியாவுக்கே முன்னோடியா இருக்கிறோம், உலகத்துக்கே முன்னோடியா இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கும் பஞ்சத்தை தீக்கிறதுக்கு, கடனை அடைக்கிறதுக்கு, தினசரி வாழ்க்கையை வாழ்றதுக்கு ஒருத்தர் கிட்னியை வித்து வாழ வேண்டிய அளவுக்கு இன்னைக்கு இருக்குது தமிழ்நாடு. இதை விட ஒரு அவலமான நிலை வேணுமா? அப்ப எவ்வளவு பிரச்சனைகள் இருக்கு. அப்ப இந்த பிரச்சனைகள் எல்லாம் பேசாம எடப்பாடி மூஞ்சியை தொடச்சாரா, கக்கூஸ்க்கு போனாரா, பாத்ரூமுக்கு போனாரா, அவர் இந்தியன் டாய்லெட்ல போனாரா, வெஸ்டர்ன் டாய்லெட்ல போனாரா, இதை விவாதிக்கிறதா வந்து ஊடகங்களுடைய கடமை. மக்கள் பிரச்சனையை எடுத்துக்கொண்டு வந்து மக்களுக்கு அந்த பிரச்சனைகளினுடைய புரிதலை ஏற்படுத்தி ஏதாவது அந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு காண்றது தானே மீடியாக்களினுடைய பிரச்சனையா இருக்கணும்.
இப்போ அவரே எடப்பாடியே வந்து ஒரு முதலமைச்சராக 4 வருஷம் இருந்திருக்காரு, இப்போ எதிர்கட்சி தலைவராக இருக்காரு, அவரும் ஒரு பெரிய தலைவர், ஒரு மூத்த அரசியல்வாதி. இப்போ அவருடைய மனம் நொந்து அவர் சொல்றாரு, ரெஸ்ட் ரூம் போனா கூட நான் உங்கள்கிட்ட சொல்லிட்டு போற நிலைமைங்கிறப்ப அப்போ இந்த ஊடகத்துடைய அந்த தரம்ங்கிறது குறைஞ்சிக்கிட்டே வருதா சார்?
இல்லை, எல்லா ஊடகத்தையும் நம்ம அந்த மாதிரி வைக்க முடியாது. ஒரு சில ஊடகங்கள் இன்னைக்கும் அந்த ஊடக தர்மத்தோட இருக்காங்க. சில பேர் வந்து கட்சி சார்பு நிலையில இருக்கக்கூடிய ஊடகங்கள் இருக்காங்க. அவங்க வந்து ஏதாவது ஒரு வகையில் அவங்களுக்கு எப்படி வந்து இன்னைக்கு கட்சி நிர்வாகிகள் வந்து ஒரு திமுகவினுடைய நிர்வாகி திமுகவுக்கு ஆதரவாக தானே பேசுவார். அண்ணா திமுக தான் அவங்களுடைய எதிர்ப்பு, அண்ணா திமுகவுக்கு திமுக தான் எதிர்ப்பு. அப்ப வந்து இன்னைக்கு திமுகவினுடைய நிர்வாகிகள் வந்து அண்ணா திமுக ஆதரிச்சு பேசுமா? இல்ல திமுக செய்யக்கூடிய தப்ப திமுக நிர்வாகி வந்து ஏதாவது பேசுவாரா? அந்த மாதிரி சில திமுக சார்பு ஊடகங்கள் திமுகவினுடைய நிர்வாகிகள் போல செயல்படுறாங்க. அது வந்து ஒரு துரதிருஷ்டவசமானது தான். இன்னைக்கு பார்க்கும்போது இந்த இருக்கக்கூடிய காலகட்டத்தில் இந்த மாதிரி ஒரு பெய்டு மீடியாஸ் நிறைய டெவலப் ஆயிட்டு வராங்க.
டெல்லிக்கு தமிழ்நாட்டிலேருந்து ஒரு தலைவர் போயிட்டாலே அது ஒரு பிரேக்கிங் நியூஸாக போயிட்டு இருக்கு. இப்போ எடப்பாடி வந்து அமித்ஷாவை சந்திச்சது இன்னும் விவாத பொருளாக தான் போயிட்டு இருக்கு. டிபேட் நடக்குது, எல்லா சேனல்லையும் அதுதான் பேசப்படுது. ஸோ உண்மையிலுமே அங்கே என்ன இதுதான் நடந்ததா, இதுதான் மர்மமா?
இல்லை, நான் தான் திருப்பி அதாவது வந்து அவங்க கட்டாயம் கேட்டிருப்பாங்க, பாரத ரத்னா விருது அதை சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் என்ன வச்சிருக்கலாம்? ஏங்க எல்லா அமைச்சர்கள் மேலேயும் இடி ரைடு இருக்குது, இடி வழக்குகள் எத்தனையோ வழக்குகள் இருக்குது. அப்படியே இருந்தால் எப்படி எல்லாத்தையும் துரிதப்படுத்தினா தானே திமுக அமைச்சர்களை ஒரு 2-3 பேர்த்த நீங்கள் வந்து உள்ளார அனுப்பிச்சிங்கன்னா தானே வந்து மக்கள் மத்தியில் வந்து அந்த ஊழல் வந்து ரொம்ப பெரிதுபடுத்தி பேசப்படும். நீங்கள் ஆக்டிவாக இல்லாமல் இருக்கீங்களே, கொஞ்சம் ஏதாவது துரிதப்படுத்தலாமான்னு கூட பேசியிருக்கலாம். அரசியல் கட்டாயம் பேசியிருப்பாங்க.
அப்போ குறைஞ்சுதான் இருக்கு பாஜகவோட ஆக்டிவிட்டி.
இல்லை, அவங்க சொல்றது துரிதப்படுத்துங்க. இன்னைக்கு வந்து அதே மாதிரி டாஸ்மாக்ல டாஸ்மாக் எவ்வளோ பெருசா இருந்துச்சு, அமித்ஷா அவர்களே வந்து எவ்வளோ என்ன சொன்னாரு, 39,000 கோடிக்கு பக்கமா ஊழல் நடந்திருக்கு அதுலன்னு சொல்லிட்டு போனார்ல. அப்ப வந்து 1000 கோடிங்கிறது இடி சொன்னது. அது வந்து கோர்ட்ல வந்து இன்னைக்கு அவங்க சொல்லியிருக்காங்க. அப்ப அந்த கோர்ட்டுக்கு விளக்கம் கொடுக்க வேண்டிய கடமை வந்து இடிக்கு இருக்குல்ல. எதனால வந்து இந்த ரைடு பண்ணோம், இதுல ஊழல் இருக்கிறத பூராமே சொல்லி இதை பூரா துரிதப்படுத்துங்க. அதே மாதிரி அவரும் சொல்றாருல, இல்ல போற இடத்துல பூராமே வந்து எழுச்சி பயணம் வந்து எடப்பாடியாருடைய எழுச்சி பயணம் வந்து நல்லா இருக்குதுன்னு சொல்லிட்டு அமித்ஷாவே பார்த்துருக்க, அந்த அளவுக்கு எல்லாத்தையும் அவர் வாட்ச் பண்ணிட்டு இருக்காருன்னு சொல்றாரு. அதை பத்தி பேசியிருக்கலாம். அதே மாதிரி இன்னைக்கு கூட்டணியில வந்து பார்த்தீங்கன்னாக்கா எப்படி வந்து வலுப்படுத்துறதுங்கிறத பத்தி பேசியிருக்கலாம். ஏன்னா இன்னைக்கு வந்து டிடிவியும் ஓபிஎஸும் இல்லை அந்த இடத்துல, அவங்க வெளியே போறேன்னு சொல்லிட்டாங்க. அது அவங்களுடைய பிரச்சனை. அதைத்தான் வந்து இவங்க எல்லாருமே பேசுறது உட்கட்சி பிரச்சனை, உட்கட்சி பிரச்சனைன்னு.
இல்லை சார், இப்போ இன்னொரு தரப்புலேருந்து என்ன சொல்லப்படுதுன்னா, இப்போ பாஜக தலைமையில் வந்து ஒரு நிர்வாகிகளுடைய ஆலோசனை கூட்டம் நடந்துச்சு சென்னையில். அதுவும் தேர்தல் பொறுப்பாளர் சந்தோஷ் தலைமையில் நடந்துச்சு. அது அங்கே ஒரு பக்கம் நடக்குது, இவர் ஒரு பக்கம் டெல்லிக்கு போறாரு. ஏற்கனவே ஏதாவது பாஜக அதிமுகவில் இருக்கக்கூடிய கூட்டணி பிரச்சனைகளை பேசுறதுக்காக போனாராங்கிற ஒரு விமர்சனம் வருது.
இல்ல இல்ல இல்ல, அதெல்லாம்
திமுக தரப்புலேயே அதை பரப்பப்படுது சில இடங்கள்ல.
இல்ல இல்ல, அவங்க அப்படித்தானே செய்வாங்க பாஸ். திமுக வந்து இன்னைக்கு அண்ணா திமுகவும் பாரதிய ஜனதாவும் ஸ்ட்ராங்கா இருக்குதுங்கிறது எப்படி திமுக சொல்லும்னு நம்ம எதிர்பார்க்க முடியும்? திமுக அது வீக்கா இருக்குதுன்னு தான் சொல்லும். அந்த அந்த ஒரு பொய்யான பிம்பத்தை தான் கட்டமைப்பாங்க. அதுல எந்த மாற்று கருத்தும் இருக்காது. அவங்க வந்து அண்ணா திமுக பாரதிய ஜனதா ரெண்டு பேரும் பின்னி பிணைஞ்சிருக்காங்கன்னு அவங்க சொல்லுவாங்கன்னு எதிர்பார்க்கறது நம்மளுடைய தவறு.
எடப்பாடிக்கு அச்சம் வந்துருச்சு, எடப்பாடி பயந்துட்டாரு, செங்கோட்டையன் வெளியே வந்துட்டாரு, செங்கோட்டையனும் டெல்லி போயிட்டு வராரு, என்ன பிரச்சனை நடக்குதுங்கிறது தொடர்ந்து ஒரு கேள்வியா தானே இருக்கு.
அவங்க அப்படித்தான் பேசுவாங்க, அவங்க அப்படித்தானே பேசி ஆகணும். இப்ப எடப்பாடி போயிட்டு வந்ததுக்கு அப்புறம் இன்னைக்கு வந்து என்ன போட்டோ வருது, துணை முதல்வர் ஜனாதிபதியை பார்த்த போட்டோ வருது, அமித்ஷா நிர்வாகிகளோட பார்த்த போட்டோ வருது. இது வரைக்கும் செங்கோட்டையன் வந்து அமித்ஷாவையோ சீதாராமன் நிர்மலா சீதாராமனையோ பார்த்த போட்டோ ஏதாவது வந்திருக்கா?
நிர்மலாவை மட்டும் பார்த்தாருன்னு நினைக்கிறேன்.
எங்கேயாவது போட்டோ வந்திருக்கா?
ம் ம்
இன்னைக்கு வரைக்கும் எதுவும் போட்டோவும் இல்லை. ஆனால் இங்கிருந்து செங்கோட்டையன் போகும்போது கூட என்ன சொல்லிட்டு போனாருன்னு, ஹரித்வாருக்கு போறேன்னாரு. திமுக நிர்வாகிகளை பார்க்க போறீங்களா, பாரதிய ஜனதாவில இருந்து யாரையோ பார்க்க போறீங்களான்னு கேட்டதுக்கு யாரையும் பார்க்க போகலன்னு சொன்னார். போகும்போது அப்படிதானே சொல்லிட்டு போனாரு.
ஆமா ஆமா.
திருப்பி வந்ததுக்கு அப்புறம் நான் வந்து அமித்ஷாவை பார்த்தேன், நிர்மலா சீதாராமனை பார்த்தேன்னு அவர் சொல்றாரு. இது வரைக்கும் ஏதாவது வந்து ப்ரூஃப் இருக்கா?
ம் ம்
வானதி சீனிவாசன் அவர்கள் கேட்கிறாரு.
ம் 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 ம்
அவங்க யாரு? பாரதிய ஜனதாவினுடைய நிர்வாகிகள். அவர் கேட்கிறாரு, இவர் செங்கோட்டையன் சொல்றதுக்கு ப்ரூஃப் இருக்கான்னு கேட்கிறாங்க.
ம் ம்
வெளியாளுங்க யாருமே கேட்கல. பாரதிய ஜனதாவில் இருக்கக்கூடிய எம்எல்ஏவா இருக்கக்கூடிய வானதி சீனிவாசன் கேட்கிறாங்க, இவர் வந்து செங்கோட்டையன் போய் அமித்ஷாவை பார்த்ததுக்கு ப்ரூஃப் இருக்கான்னு.
ம் ம்
அப்ப கடைசியா எல்லாம் பார்க்கும்போது என்ன நடக்குதுன்னா, அந்த துணை ஜனாதிபதி தேர்தல் நடக்கிறதுக்கு முன்னாடி வந்து ஒரு மாக் போலிங் மாதிரி வந்து அந்த பாரதிய ஜனதா ஒருத்தர் தலைவர் ஜோஷின்னு நினைக்கிறேன், அவருடைய பிரகலாத் ஜோஷின்னு நினைக்கிறேன், அவருடைய வீட்டில் வந்து ஒரு செஷன் நடக்குது, எப்படி ஓட்டிங் பண்ணணும் என்ன ஏதுங்கிறது.
ம் ஆ ம் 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 ம்
அங்க வந்து யாரோ ஒரு எம்பியை பிடிச்சி செங்கோட்டையன் போயிருந்ததாகவும் அந்த இடத்துக்கு வந்து அமித்ஷாவும் நிர்மலா சீதாராமனும் வந்திருக்கும் போது செங்கோட்டையன் வந்திருக்காருங்க அப்படின்னு சொல்லும்போது, சரி வந்திருக்கீங்களா வாங்க வாங்கன்னு சொன்னதா தான் தகவல்.
ம் ம் இதுதான் நடந்தது.
இதுதான் தகவல்.
ஆ ஆ.
அப்ப செங்கோட்டையன் அமித்ஷாவையும் நிர்மலா சீதாராமனையும் சந்திச்சாரா?
ம் ம் ம்
சந்திச்சாரு. ஆனா இந்த உட்கட்சியை பத்தி பிரச்சனையை பத்தி பேசினாரா?
ம்
யாரும் இது வரைக்கும் சொல்லல. அவங்க பாரதிய ஜனதால இருந்து ஏதாவது சொல்லியிருக்காங்களா? இல்ல.
ம் ம்
இப்ப கூட பிரஸ் மீட்ல வந்து என்ன சொல்றாரு அவரு, எடப்பாடியார் அவர்கள் என்ன சொல்றாரு, ஏப்ரல் 11ஆம் தேதியே இது வந்து அமித்ஷா இன்னைக்கு வந்து பேட்டி கொடுத்துட்டு போயிட்டார். அது என்ன சொல்லி சொல்றாரு அவரு, என்டிஏக்கு இந்தியாவுக்கு எப்படி மோடியோ அந்த மாதிரி தமிழ்நாடு என்டிஏக்கு இவர் எடப்பாடிங்கிறார்.
எடப்பாடி.
மோடியை சொல்லி எடப்பாடியை சொல்றார்.
ம் ம்
அப்ப எடப்பாடியினுடைய தலைமையில இங்க வந்து என்டிஏ ஆட்சி அமைக்கணும். அப்ப என்ன அர்த்தம்? அவர் தானே முதலமைச்சர்னு அர்த்தம்.
ம் தெளிவா இருக்கு இப்போ.
எல்லாமே தெளிவா அவர் வந்து பிரஸ் மீட்ல அமித்ஷா சொல்லிட்டு போறாரு. அப்ப திருப்பி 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 இதுல வந்து கண்ணுங்காதும் வச்சு அங்கே இங்கே ஈர பேனைக்கு பேனை பெருமாளாக்குற கதையை ஏதையாவது ஒண்ணு பண்ணி ஒரு குட்டையை கிளப்பிட்டு இருக்கணுங்கிறதுல திமுக கண்ணும் கருத்துமா இருக்காங்க, அவ்வளவுதான்.
ம் ம் இப்போ கூட எடப்பாடி வந்து பத்திரிகையாளர் சந்திப்புல தெளிவுபடுத்திட்டாரு. அதிமுக பாஜக கூட்டணி குறித்தும் அதிமுக உட்கட்சி பிரச்சனையை பற்றியும் அமித்ஷா வந்து தெளிவா சொல்லிட்டாரு. இதோட இதை முற்றுப்புள்ளி வச்சுக்கலாம்னு சொல்லிட்டு சொல்லிட்டாங்க. இது தொடருமா சார்?
இல்ல இது தொடரும். என்ன காரணம்னு கேட்டீங்கன்னா, இது திமுக ஆதரவா இருக்கக்கூடிய ஊடகங்கள் இதை விட மாட்டாங்க.
ஆ
ஏன்னா இதை அமைச்சிட்டு அப்புறம் வேற எந்த பிரச்சனை பேசுறது?
ம் ம்
தமிழ்நாட்டு பிரச்சனை பத்தி பேச ஆரம்பிச்சிருவாங்கல்ல, கிட்னி திருட்டை பத்தி பேசுவாங்க.
ம் ம் ம்
நீங்க நீட்டை இன்னைக்கு கொண்டு வந்தது யாரு? பாரதிய ஜனதா கொண்டு வந்துச்சா? இதே திமுகவில் இருக்கக்கூடிய அமைச்சர் காந்தி செல்வன் நாமக்கல்ல இருந்தார்ல, அவர் தானே நீட்டை கொண்டு வந்தீங்க.
ம்
அந்த நீட்டை வந்து ஒழிக்கிற நீங்க கொண்டு வந்த நீட்டு நீங்க, அழிக்கிறேன்னு சொல்றது நீங்க.
ம்
அப்ப இதெல்லாம் கேள்வி பண்ணுவாங்க. அப்ப வந்து சட்டமன்ற தேர்தல் வாக்குறுதியில் என்ன பண்றாங்க?
ம்
2021 வாக்குறுதியில நாங்க வந்தால் நீட்டை ஒழிப்போன்னு 160வது வாக்குறுதி. பரவாயில்ல, பக்கத்தை திருப்பிட்டு போனீங்கன்னா 332வது வாக்குறுதி, நாங்க ஆட்சிக்கு வந்தோம்னா நீட்டுக்கு உள்ளொதுக்கீடா இருக்கக்கூடிய அந்த 7.5% 10% உயர்த்தி கொடுப்போம். இந்த ரெண்டுல எது உண்மை?
ம் ம் சார், இப்போ இதில் இன்னொரு கேள்வி, ஒரு முக்கியமான கேள்வி எனக்கு தோணுது சார்.
இதுலயும் இரட்டை நிலைப்பாடா?
இப்போ சமீபத்தில் விஜயும் கட்சி ஆரம்பிச்சாரு, அவரும் மாநாடுலாம் முடிஞ்சு பிரச்சாரங்கள்லாம் தொடர்ந்துட்டாரு. இப்போ அவருமே வைக்கக்கூடிய ஒரு பிரதானமான ஒரு குற்றச்சாட்டுனா இந்த தேர்தல் வாக்குறுதி திமுக நிறைவேற்றலைங்கிற ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறாங்க. இப்போ அதிமுக தரப்புலையும் அதுதான் வைக்கப்படுது. இன்னைக்கு அண்ணாமலை கூட அதை தான் சொல்லியிருக்காரு, 10% கூட தேர்தல் வாக்குறுதியை திமுக நிறைவேற்றலை. இப்போ எந்த அளவுக்கு சார் திமுக தேர்தல் வாக்குறுதியை நிறைவேற்றிருக்கு? நீங்க ஒரு விமர்சகரா?
13%.
ம்
அதாவது வந்து அவங்க கொடுத்த இதுல வந்து அன்புமணி ராமதாஸ் அவர்கள் வந்து பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவர், அது தெளிவாகவே விடியல் எங்கேன்னு ஒரு புத்தகமே போட்டிருக்காரு.
ம்
அந்த விடியல் எங்கேங்கிற புத்தகத்துல அவங்க வந்து இந்த 505 வாக்குறுதிகளை 66 வாக்குறுதிகளை வந்து இவங்க கம்ப்ளீட் பண்ணியிருக்காங்க. அதாவது 13%, 66 வகுத்தல் 505 போட்டீங்கன்னா 13% கம்ப்ளீட் ஆனது இவ்வளவுதான். அப்ப மீதி 87% வாக்குறுதிகள் இன்னும் நிறைவேற்றப்படல. அடுத்த ஒரு கட்டமும் போறாரு அவர். என்ன சொல்றாரு, இன்னும் அடுத்த 66 வாக்குறுதிகள் ஒர்க் இன் ப்ராக்ரஸ் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க, ஆனா முடிக்கல. அப்போ அதுல 13%, இதுல ஒரு 13% ஒர்க் இன் ப்ராக்ரஸ் கூட முடிஞ்சதாவே வச்சுக்கோங்க. அப்போ 13 13 26, மீதி 74% வாக்குறுதிகளை இவங்க இது வரைக்கும் கையே வைக்கல.
இது பிரதிபலிக்குமா சார் இந்த தேர்தலில்?
கட்டாயம் பிரதிபலிக்கணும்ல, அதனுடைய பிரதிபலிப்பு தானே இங்க பழனிசாமி அவர்கள் எங்க போனாலும் அந்த கூட்டம் கூடுறது, அதே மாதிரி எல்லா கட்சிக்கும் சீமான் பேசுறாரு, விஜய் அவர்களும் பேசுறாரு, அன்புமணி ராமதாசும் பேசுறாரு, பிரேமலதா அவர்களும் பேசுறாங்க.
ம் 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 ம்
இவங்க திமுக பொய் சொல்லி நம்ப வச்சு கழுத்தறுத்து ஆட்சிக்கு வந்ததை எந்த கட்சி தமிழ்நாட்டுல பேசாம இருக்குது?
அப்போ அதிமுக தலைமை வந்து எடப்பாடி உடைய தலைமை வந்து பலமா இருக்கு. அதை பலவீனப்படுத்த சசிகலா டிடிவி சீண்டி விடுறது திமுகன்னு எடுத்துக்கலாமா சார்?
அப்படிதானே.
ம்
இப்ப நீங்க நல்லா ஏத்துக்குங்க, ஓபிஎஸ்சி என்டிஏ விட்டு வெளியே வர்றார்.
ம்
யாரை சந்திச்சாரு? அதை ஓபிஎஸ் ஏன் வெளியே வர்றாரு? என்ன காரணம் சொல்லிட்டு வர்றாரு? பிரதம மந்திரி வந்து இங்க கங்கை கொண்ட சோழபுரத்துக்கு வரும்போது நான் பார்க்கணும் பார்க்கணும்னு கேட்டேன், பார்க்கல அவரு சொன்னாரா இல்லையா?
ம் ம்
எனக்கு தன்மானம் முக்கியம்னாரு அவர் அன்னைக்கு. ஏன் பார்க்கல? ஏன்னா உட்கட்சி, உங்க அதிமுக உட்கட்சி விவகாரத்துல நாங்க தலையிட மாட்டோம்னு இங்க அமித்ஷா வாக்குறுதி கொடுத்துட்டு போனார். அந்த காரணத்தினால ஓபிஎஸ் கேட்கும் போதும் அவர் மீட் பண்ணல.
ம்
அடுத்தது டிடிவி எடுத்துக்கங்க.
ம்
டிடிவியும் வந்து பாத்தீங்கன்னாக்கா இங்க அமித்ஷா வந்தபோது டிடிவியை சந்திச்சாரா அதிமுக கூட்டணி வைக்கும்போது?
இல்லை இல்லை இல்லை.
அதே மாதிரி இன்னைக்கு வந்து ஜி.கே. வாசன் அவர்கள் வந்து அவங்க அப்பா மூப்பனாருக்கு வந்து இப்ப விழா எடுத்தார். அந்த விழா எடுக்கும்போது டிடிவி வந்து என்டிஏ கூட்டணியில இருக்கார்.
ம்
அப்ப அது தலைமையேற்று அந்த ப்ரோக்ராம் ஆர்கனைஸ் பண்றவர்கிட்ட வாசன் சொல்றாரு, ஓபிஎஸ்ஸையோ டிடிவியோ இதுக்கு கூப்பிட்டுறாதீங்கன்றார். எடப்பாடி பழனிசாமிக்கு வர அழைப்பு இருக்கு, நிர்மலா சீதாராமனுக்கு அழைப்பு இருக்கு. ஏன்னா அந்த ஒரு ஈவெண்ட்டை வந்து ஒரு பொலிட்டிக்கல் ஈவெண்ட்டா நம்ம நடத்தணுங்கிறது வந்து பாரதிய ஜனதா விரும்புச்சு.
ம் ம்
அப்ப மேல இருந்து வந்த கட்டளையை என்ன சொல்றாங்கன்னா, ஓபிஎஸ்ஸையும் டிடிவியும் இந்த ஃபங்க்ஷனுக்கு கூப்பிடாதீங்கன்னு சொல்லியிருக்காங்க. ஓபிஎஸ் ஏற்கனவே என்டிஏ விட்டு வெளியே போயிட்டார் அந்த ஃபங்க்ஷன் நடக்கும்போது.
ம்
டிடிவி அந்த ஃபங்க்ஷன் நடக்கும்போது என்டிஏவில் இருக்கார். அப்ப என்டிஏவில் இருக்கும்போது கூட டிடிவி இந்த ஃபங்க்ஷனுக்கு கூப்பிடாதீங்கன்னு பாரதிய ஜனதாவே சொல்லியிருக்கு.
ம்
அப்ப எந்த இடத்துலயாவது வந்து இன்னைக்கு பாரதிய ஜனதா வந்து அதிமுகவுடைய உட்கட்சி விவகாரத்துல தலையிடுற மாதிரி தான் இவங்க ரெண்டு கூப்பிட்டுருப்பாங்களா இல்லையா?
அப்போ அப்போ பாஜக வந்து அதிமுக எடப்பாடிக்கு பக்க பலமா தான் இருக்காங்க.
பக்கா பலமா இருக்காங்க. அதை அவங்க அனௌன்ஸ் பண்ணும்போதே தெரியும்.
ம்
ஏன்னா அன்னைக்கே அனௌன்ஸ் பண்ணும்போதே இதை சொல்லியே கேட்கறாங்க, ஓபிஎஸ் டிடிவி எல்லாம் நீங்க ஒருங்கிணைக்கிறதுக்கு உங்களுடைய என்னன்னு கேட்கும்போது இல்ல அவங்க அது உட்கட்சி பிரச்சனை, அதில் நாங்க தலையிட மாட்டோம்.
ம்
அடுத்தது, நீங்க எம்எல்ஏக்கள் ஆகி வந்தீங்கன்னா உங்க பாரதிய ஜனதா எம்எல்ஏக்கள் மந்திரி சபையில மந்திரி ஆவாங்களான்னு கேட்கிறார்.
ம் ம்
இதுவும் வந்து தேர்தலுக்கு அப்புறம் தான் இதை பத்தி பேசப்படும்ங்கிறார்.
ம்
என்டிஏ கூட்டணிக்கு எப்படி மோடி வந்து அங்க மத்தியில தலைமையோ அந்த மாதிரி எடப்பாடியார் அவர்கள் தமிழ்நாட்டுக்கு என்டிஏனுடைய தலைமை, மோடியை வச்சு ஈக்குவேட் பண்றார்.
ம் ம்
அவருடைய தலைமையில தான் இங்க என்டிஏனுடைய ஆட்சி அமையுங்கிறார்.
ம்
இத்தனையும் பட்ட வர்த்தனமா தெல்ல தெளிவா பிரஸ் மீட்ல அமித்ஷா சொன்ன வார்த்தைகள், வேற யாரும் சொல்லல.
ம் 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 ம்
நயினார் நாகேந்திரன் சொல்லல, அண்ணாமலை சொல்லல, பிஎல் சந்தோஷ் சொல்லல, second person in BJP home minister Amit Shah சொல்லிட்டு போறாரு,
ம் ம் முக்கியத்துவம் வாய்ந்த அவர் நபரே அவர் தான்.
அவர் சொல்லிட்டு போறாரு.
ம்
அப்ப எந்த இடத்துலயுமே ஒரு பாரதிய ஜனதாவுக்கும் அதிமுகவுக்கும் பிணக்கு இருக்குதுங்கிறத எந்த இடத்துலயுமே வெளிப்படையா இல்லை.
ம் ம். ஆனா அதுக்கு ஆப்போசிட்டா தானே சார் அந்த அரசியலை திமுக மேற்கொள்ளும்.
ஆமாங்க, நீங்க அதை செய்யலன்னா அவங்களுடைய வண்டவாளம் தண்டவாளம் ஏறிடும் இல்லையா?
ம். இப்ப சசிகலா, ஓபிஎஸ், டிடிவி, செங்கோட்டையனா இருக்கட்டும், இவங்க எல்லாமே வந்து இப்ப என்டிஏ கூட்டணியிலேருந்து அதிருப்தியில வெளியே வராங்க.
இப்போ இருந்தாலும் இப்போ எடப்பாடி இப்போ அந்த சவுத் பெல்ட்டுன்னு ஒன்று இருக்குல்ல சார், அந்த இடத்துல இவருக்கு எடப்பாடிக்கு பாதிப்புகள் இருக்குமா, இல்லை அதை எப்படி சார்ட் அவுட் பண்ணுவாருன்னு நினைக்கிறீங்க?
இல்ல அது வந்து சரி, இப்ப நீங்க இது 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 என்னன்னா, நீங்க டைரக்டா என்ன கேட்குறீங்கன்னா சார், ஒரு குறிப்பிட்ட சாதி போயிருச்சே சார் வாக்கு, அப்போ ஒரு சாதியினுடைய வாக்கு வரணும் வரக்கூடாதுன்னு
இல்ல அதுக்காக தான் வந்து முத்துராமலிங்க தேவருக்கு பாரத் ரத்னா பேசியிருக்காருங்கிற ஒரு தகவல் வருது.
முத்துராமலிங்க அவர்களுக்கு வந்து ஐயாக்கு பாரத ரத்னா கொடுக்க கூடாதுன்னு யார் யாரெல்லாம் சொல்றீங்க அதை சொல்லுங்க. அதை யாராவது வந்து வெளிப்படையா அனௌன்ஸ் பண்ணுவாங்களா? திமுக சொல்லுமா ஐயா பசும்பொன் முத்துராமலிங்கம் அவர்களுக்கு பாரத ரத்னா கொடுக்க கூடாதுன்னு திமுக இன்னைக்கு வாயை திறந்து பேசிடுமா? இல்ல வேற எந்த கட்சியாவது பேசுமா? இன்னைக்கு அவரும் ஒண்ணு கொடுங்கன்னு போய் கேட்கிறாரு. ஏன்னா அவர் வந்து அரசியலும் ஆன்மீகமும் இரு கண்கள்னு சொன்னவர். அவர் ஒரு பெரிய தியாகி, தன்னலமற்ற மனிதர், நாட்டுக்காக உண்மையான மக்களுக்காக அரசியல் பண்ண தலைவர். அவருக்கு பாரத ரத்னா கேட்கறதுல என்ன குறைபாடு எங்களுக்கு வந்துருச்சு? அப்ப இல்லைன்னா நீங்க கொடுக்க கூடாதுன்னு நீங்க சொல்லுங்க, ஏன் கொடுக்க கூடாதுன்னு சொல்லுங்க. அப்போ இவங்க வந்து எல்லாமே வந்து அரசியல் கூட்டணி கணக்குக்கு வந்து இன்னைக்கு ஓபிஎஸ், டிடி, ஓபிஎஸ்க்கு எவ்வளவு வாக்கு சதவீதம், எத்தனை வாக்கு வாங்கினாரு இந்த 2024?
இல்லை, கடைசியா நம்ம நாடாளுமன்றத்தில் நின்ன தேர்தல் தான் 3 லட்சம் வாக்குகள் வாங்கினார்.
அவ்வளவுதான். எடப்பாடி இது டிடிவி என்ன வாக்கு வாங்கினாரு?
அவரு கம்மி தான், அதை விட.
2021ல 2.35% வாங்கினாரு. 2019ல 5% வாக்கு வாங்கினார்.
ஆமா, அது வந்து எல்லாரும் கூட்டணியில இருந்தாங்க, கூட்டா இருந்தாங்க அப்போ.
2019ல அவர் பிரிஞ்சு வந்துட்டாரு. டிடிவி வந்து அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் சார்பில் நின்று 5% மேல வாக்கு எடுக்கிறார். 2021ல அவரும் ஒரு அணி, அந்த அணி வாங்கின வாக்கு 2.35, 163 தொகுதி நிக்கிறாங்க, 163 65 தொகுதி நிக்கிறாங்க.
ஆமா.
அதுல நின்று நீங்க வாங்கினது 2.35%. திருப்பி 2024ல 2 தொகுதி நிக்கிறாங்க, 0.9% வாக்கு.
ம். ம்.
அப்ப டிடிவியினுடைய வாக்கு எவ்வளவு சரிஞ்சிட்டு இருக்குன்னு பாருங்க, 5 2.1க்கு கீழே. அப்போ ஓகே, எவ்வளவு வாக்கா இருந்தாலும் அரசியல்ல வந்து கொஞ்சம் ஒரு 100 ஓட்டா இருந்தா கூட கூட வச்சுக்கணும்னா எந்த கட்சியா இருந்தாலும் நினைக்கும்.
ம். ம்.
ஆனா இவங்க கட்டமைக்கிற பிம்பம் என்னன்னா, பெரிய வாக்கு வங்கி போயிடுச்சு, பெரிய வாக்கு வங்கி போயிடுச்சு.
ம்.
அப்போ இன்னைக்கு ஓபிஎஸ் ஆகட்டும் டிடிவி ஆகட்டும் எந்த வழித்தோன்றல்கள் அவங்க எந்த கட்சியில இருந்து வந்தாங்க?
திமுக.
அதிமுக தானே.
ம்.
அப்ப இன்னைக்கு அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய கொள்கை அவர் என்ன சொல்றாரு? அம்மாவனுடைய ஆட்சி அமைக்கிறது தான் எங்களுடைய கொள்கைன்னு டிடிவி சொல்றாரா இல்லையா? அப்ப இந்த என்டிஏவில இருந்து நீங்க ஓபிஎஸும் டிடிவியும் வெளியே போறீங்கன்னா நீங்க யாருடைய கைப்பாவையா வேலை பாக்குறீங்கன்னு எடுத்துக்கிறது? அப்ப இந்த என்டிஏ கூட்டணியை நீங்க பலகீன, இவங்க போறனால படுதோ படுலையோ, அப்படி படுதுன்னே வச்சுக்கோங்க, அதனால என்டிஏ தோக்குதுன்னே வச்சுக்கோங்க, கூட்டணி அதிமுக என்டிஏ கூட்டணி தோக்குதுன்னு ஒரு ஆர்குமெண்ட் சேர்க்க வச்சுக்கோங்க, ஜெயிக்கிறது யாரா இருக்கும்?
ம். ம். ம்.
அப்போ டிடிவியும் ஓபிஎஸும் யார் ஜெயிக்கிறதுக்கு வேலை பாக்குறீங்க?
ம்.
அப்ப நீங்க டிஎம்கே தான் இதெல்லாம் ஆர்கெஸ்ட்ரேட் பண்ணது, நீங்க திமுகவுடைய ஆதரவாளர்கள் தான் நீங்க டிடிவியும் ஓபிஎஸ்ங்கிறதுல எப்படி மக்கள் சந்தேகப்படாம இருக்க முடியும்?
சார், இப்போ அதே போல சார் திமுக ஏன் இவங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணுங்கிற ஒரு கேள்வி இருக்கு. ஏன்னா அவங்களே ஆல்ரெடி பலமா இருக்கும்னு சொல்லி இப்போ பேசிட்டு இருக்காங்க.
பலமா இருக்கிறது மட்டும் இல்ல, எதிரிய பலகீனமாக்குறதும் ஒரு யுக்தி தானே. விஜய் அவர்கள் உள்ளார வரும்போது இன்னைக்கு வந்து திமுக வந்து பலமா இருக்கிற மாதிரி ஒரு பிரம்ம, ஏன்னா ஜெயிச்சுக்கிட்டே வரோங்கிறது.
ம்.
ஆனா 2019 இருந்ததை விட திமுக 21ல வாக்கு குறையுது, 21ல இருந்ததை விட 24ல வாக்கு குறையுது. திமுகவுக்கும் வாக்கு வங்கி சரிஞ்சுக்கிட்டே தான் வருது. ஆனா எதிராளிகள் இங்க பலமா இல்லாதனால அவங்க வெற்றி பெறாங்க. இப்ப தேர்தல் வெற்றிங்கிறது என்ன? First past the post. அதனால வந்து என்னை விட நீங்க ஒரு வாட்டு வாங்கியிருந்து எச்சா வாங்கியிருந்தீங்கனாலும் நீங்க ஜெயிச்சிங்க. ஆனா நான் ஏற்கனவே வாங்கின வாக்கை விட நான் சேர்த்தி வாங்கியிருக்கேனான்னு பார்த்தா இல்லை, என்னுடைய வாக்கும் சரிஞ்சுக்கிட்டு இருக்கு. அப்ப இப்ப புதுசா விஜயும் உள்ளார வர்றாரு. அவங்க வார வாரம் சர்வே எடுத்துக்கிட்டு இருக்காங்க திமுகவுல இருந்து. அப்ப அவங்களுடைய கணக்கு என்னன்னா, இன்னைக்கு விஜய்க்கு வந்து என்னுடைய அசஸ்மெண்ட்டே ஒரு 15% வாக்கு எடுப்பார், அப்ப உறுதியா எடுப்பார்.
உறுதியா
10 to 15% கன்சாலிடேட்டா ஈஸியா கான்பிடண்டா எடுப்பார். அப்ப அவங்க கை வைக்கிற ஓட்டு பூரா திமுகவுடைய கோர் ஓட் பேங்கை கை வைக்கிறாங்க.
டிவிக்கு.
விஜய் அவர்கள் வாங்கக்கூடிய ஓட்டு பெருவாரியா வந்து திமுகவை தான் சேதாரப்படுத்துது. அப்ப இதை உணர்ந்துகிட்டு தான் அவங்க என்ன பண்றாங்க, எதிராளியும் நம்ம வந்து பலகீனப்படுத்தணும். அப்ப இங்கிருந்து வாக்கு போனா கூட என்டிஏ அதிமுகவுடைய வாக்கையும் குறைச்சோம்னா நமக்கு குறையறது பூரா அங்கேயும் குறைஞ்சதுன்னா ஃபர்ஸ்ட் பாஸ் the போஸ்ட்ல அப்பயும் நம்ம யார் யாரெல்லாம் அவங்கள விட ஒன்னா முன்னா எது பெருசு வருதோ அவங்க ஜெயிச்சுக்கலாங்கிற இந்த ஒரு கணக்கு இந்த தைரியத்துல தான் இருக்காங்க.
ஸோ இந்த தைரியத்துல தான் இருக்காங்க திமுக.
இது வந்து இப்ப எதிரணிக்கு இது தெரியாதா? இப்ப நமக்கு தெரிகிறது, அதிமுக பாரதிய ஜனதா கூட்டணிக்கு தெரியாதா? அப்ப இந்த நேத்து அவங்க அமித்ஷா எடப்பாடி பேசினதுலயும் இதையெல்லாம் பேசியிருப்பாங்க. எப்படி வந்து நம்ம இன்னும் கூட்டணியை வந்து வலுவா இருக்கிறது, பாட்டாளி மக்கள் கட்சியை எப்படி கொண்டு வர்றது சிந்தாம சதறாம, இல்ல வந்து தேமுதிக வந்து நாங்க வந்து டிசம்பர்ல தான் சொல்றோம்னு சொல்லியிருக்காங்க. அப்ப அவங்கள வந்து எப்படி உள்ளார கொண்டு வர்றது, எப்படி வந்து
ஆனா வந்து சசிகலா வந்து மீண்டும் மீண்டும் உறுதியா சொல்றாங்க அதிமுகல மாற்றம் வருங்கிற ஒரு புள்ளியை வச்சே அவங்க பேசிக்கிட்டே இருக்காங்களே சார் தொடர்ந்து.
அப்படித்தான் அவங்க பேசி ஆகணும் சார். அவங்க வந்து இல்லை எல்லாம் முடிஞ்சு போச்சு, எங்களை வெளியே தள்ளிட்டாங்க அவங்க சொல்லுவாங்க, நம்ம எப்படி எதிர்பார்க்க? இன்னைக்கு சசிகலா அம்மையார் வந்து 2027 ஜனவரி வரைக்கும் தேர்தலில் போட்டி போட முடியாது. ஏன்னா அவங்க வந்து அந்த ஊழல் வழக்கில் போயிட்டு வந்தனால 10 வருஷம் அவங்க வந்து எலெக்ஷன்லேயே போட்டி போட முடியாது.
ஆமா ஆமா, தண்டனை. ம் ம்
அப்படி இருக்கக்கூடிய சசிகலா அவர்களை நீங்கள் உள்ளார கூட்டு வந்து வச்சு அவரை வந்து நீங்கள் அதிமுகவுடைய போஸ்டர் உமன் ஆக்கி போய் வாக்கு கேட்டீங்கன்னா, அதாவது விரும்பாம இருப்பாரான்னு இல்லை, ஜாதிக்காக இவங்க பண்றதையெல்லாம் சகிச்சுக்கணுமா, ஜாதி வாக்குக்காக?
ம் அத ஒரு ஜாதி ரீதியான வாக்குகளை எடப்பாடி விரும்பல. ம் ம் அதுதான் அந்த கேள்வி. ம்
அப்ப ஏன்னா அவர் அதை தான் இங்க பேட்டிலேயே அவர் இங்க அண்ணா விழால பேசும்போது என்ன சொல்றாரு, எங்களுக்கு, எனக்குன்னு சொல்லல அவர், எங்களுக்கு அதிமுகவுக்கு தன்மானம் தான் எங்களுக்கு ரொம்ப முக்கியம், அதை குறையறதுக்கு நான் எல் முளையானவு கூட நான் இடம் கொடுக்க மாட்டேன்.
ம் ம் ம்
அவர் சொல்ற அதிமுகவுடைய தன்மானம். அப்ப அந்த மாதிரி இருக்கும்போது நீங்க சசிகலாவை கூட்டிட்டு வந்து நீங்க பிரச்சாரத்துக்கு நாளைக்கு கூட்டிட்டு போனீங்கன்னா இதுவே வந்து திமுகவுக்கு தட்டில் வச்சு நீங்க கொடுக்குற மாதிரி ஆயிடாதா? இன்னைக்கு சசிகலா அவர்கள் இன்னைக்கு பிரச்சாரத்துக்கு போனாங்கன்னா அதிமுகவை சசிகலாவுடைய வழக்குல சசிகலா ஜெயிலுக்கு போயிட்டு வந்து இன்னைக்கு 10 வருஷம் வந்து தேர்தலில் போட்டியிட முடியாத சூழ்நிலையை வச்சு திமுகவுனால அதிமுகவை பலவீனப்படுத்த முடியுமா முடியாதா?
முடியும்.
எப்படி வந்தா நீங்க சசிகலாவை உள்ளார அடிப்பீங்க? அடுத்தது டிடிவி, அவர் ஏற்கனவே கட்சியவே ஆரம்பிச்சு போயிட்டார்.
இப்ப தவெக பக்கம் போயிட்டு இருக்காரு.
அவர் வந்து ஒரு ஒரு கட்சியினுடைய தலைவர், அவரை எப்படி நீங்க, அது இல்லாம 18 எம்எல்ஏக்களை வந்து ஆட்சியை கவுத்துறதுக்காக அப்பயே வந்து கடத்திட்டு போனாங்கன்ட்டு. அப்ப அந்த ஆட்சி கவுந்திருந்துச்சுன்னு வச்சுங்க உதாரணத்துக்கு, யார் ஆட்சிக்கு வந்திருப்பா?
திமுக வந்துடும்.
அப்ப அப்பயும் டிடிவி யாருக்காக வேலை பார்த்திருக்காரு?
டிஎம்கே.
டிஎம்கேக்காக வேலை பார்த்திருக்கீங்க. ஆனா நீங்க சொல்றது பூரா என்ன? அம்மாவுடைய ஆட்சியை நாங்க கொண்டு வர்றதுக்காக அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம். அப்ப என்ன இது எல்லாமே முற்றும் முறா இருக்குல்ல. அப்ப நீங்க எங்கேயாவது இது வரைக்கும், நான் அதனாலதான் பல தடவை கேட்டிருக்கேன், ஓபிஎஸ் ஆகுது டிடிவி ஆகட்டும் இன்னைக்கு வரைக்கும் திமுக ஆட்சிக்கு வரக்கூடாதுங்கிறதுக்காக என்னென்ன பண்ணிருக்கீங்க அதை மட்டும் சொல்லுங்க.
ஒண்ணு.
2021ல இருந்து இன்னைக்கு பிரஸ் மீட்ல காமிக்கிறார் இல்லையா, ஜெயலலிதா அவர்னால வந்து டிடிவி 2011லயே விலக்கி வைக்கப்பட்டுட்டாரு, அவர் இறந்ததுக்கு அப்புறம் தான் தலைமாட்டில் வந்து நின்று எல்லாத்தையும் கபலீகரம் பண்ண பார்த்தாங்க.
ஆமா, அந்த அதுதான் அந்த ரகசியத்தை நீங்க சொல்லுங்க அப்படின்ட்டு ஆர்பி உதயகுமாரே கேட்டிருக்காரு டிடிவி.
அப்போ 10 வருஷம் ஜெயலலிதா அவர்களே இவங்களை வந்து ஒதுக்கி வச்சவங்க, அவங்க இறந்ததுக்கு அப்புறம் தான் இவங்க எல்லாம் உள்ளார வராங்க. சசிகலா அவருடைய கணவர் நடராஜன் முதல் கொண்டு ஒதுக்கி வைக்கிறாங்க அவங்க.
சார், அப்போ ஒரே ஒரு கேள்வி வந்து கிளியரா தெரியுது சார். இப்போ ஒற்றை தலைமைங்கிறது ஒரு பவர்ஃபுல் லீடரா இருந்தா மட்டும்தான் அந்த கட்சியை வழி நடத்தணுங்கிறதுல தெளிவா இருக்காரு எடப்பாடி, அதுதானே சார்?
ஆமா, ஏன்னா அவங்க இரட்டை தலைமையும் வந்து முயற்சி பண்ணினாங்க, பண்ணாமலாம் இல்லை. ஆனா அப்ப இருக்கும் போதே உள்ளார என்ன ஆகுதுன்னாக்கா ரெண்டு வேறு வேறு கருத்துக்கள் இருக்கிறனால அவங்களால வந்து ஒரு ஃபார்வர்ட் மூவ்மெண்ட்டே போக முடியாம இருந்துச்சு. அப்புறம் தான் பொதுக்குழுவை கூட்டி,
இல்ல, அது தெளிவான முடிவு தானே சார். இப்ப நம்ம ஜெயலலிதா மாதிரி ஸ்ட்ரிக்டா இருந்தா தானே இந்த 26 இல்லைனாலும் 30ல இருந்து தொடர்ந்து நம்ம ஆட்சியில இருக்கலாங்கிற ஒரு நம்பிக்கை வந்திருக்கும்ல.
ஆமா ஆமா ஆமாங்க, இப்ப நம்மளே ஒரு குடும்பம் நடத்துறோம், ஒரு அப்பா ஒரு அம்மா 2-3 குழந்தைங்க, அதுல குடும்ப தலைவன்கிறது யாரு?
அப்பா.
அப்பா தான். அப்ப என்னதான் வந்து குடும்பத்துல இருக்கிறவங்க கிட்ட ஒரு கருத்து கேட்டாலும் முடிவெடுக்கக்கூடியது யாரு? அப்பா தான். இதே வந்து பையன் தலையெடுத்துட்டான்னு வச்சுக்கோங்க, அப்பா கொஞ்சம் சைட்லைன் பண்ணிட்டுவார், பையன் முடிவெடுக்க ஆரம்பிப்பான். அப்ப முடிவெடுக்கிறது கருத்து கேட்கறது எல்லாத்துக்கிட்டையும் கேட்கலாம், அதுல மாற்றுக்கிறது இல்லை, அதுதான் ஜனநாயகம்ங்கிறது. கருத்து எல்லாத்துக்கிட்டையும் கேட்கலாம், ஆனா முடிவு ஒருத்தர் எடுக்கணும். அப்படி இருந்தாதான் எந்த ஒரு முடிவும் ஒரு ஒரு முன்னோக்கி போக முடியும், நல்லதா கெட்டதோ அந்த அந்த டெசிஷனை ஓன் பண்ண முடியும். இல்லைன்னா என்ன, நீ சொல்லிதானே இதை நான் செஞ்சேன், நான் சொல்லிதானே இதை நீ செய்யல அப்படிங்கிற மாதிரி போகும்போது என்னன்னா எந்த முடிவுமே எடுக்க முடியாம போயிடும். அது கட்சிக்கு அதுவும் ஒரு வகையில பின்னோக்கி இழுத்துரும். அப்போ இவங்க போற பாதை சரியானது. ஆனா இதை வந்து அதனாலதான் அவர் இவர் சொல்றாரு இல்லையா, கைக்கூலி அடையாளம் காமிச்சிட்டீங்க. அப்ப இவங்களை வந்து ஓபிஎஸ்சியும் டிடிவியும் நீங்க கைக்கூலியா வச்சுக்கிட்டு திமுக வந்து செயல்பட்டுக்கிட்டு இருக்குது. இன்னும் பத்தாத குறைக்கு செங்கோட்டையனையும் வந்து அந்த மாதிரி லிஸ்ட்ல வந்து இவங்க ஆட் பண்ணிட்டு இருக்காங்கிறத அவர் மறைமுகமா சொல்றாரு.